அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகாரி எனும் நூலிலிருந்து ஜும்மா தொழுகை பற்றி இன்றைய தொகுப்பு. எவ்வளவு தொலைவில் இருந்தால் ஜும்மாவுக்கு வர வேண்டும்? எவர் மீது ஜும்மா கடமை? எவ்வளவு தொலைவில் இருந்தால் ஜும்மாவுக்கு வர வேண்டும்? எவர் மீது ஜும்மா கடமை? இதை பற்றி அல்லாஹ் கூறினான், ஜும்மா நாளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் இறைவனை நினைவு கூற விரையுங்கள். ஜும்மா நடைபெறும் ஊரில் தொழுகைக்கான அழைப்பை நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் தொழுகைக்கு செல்வது உனக்கு கடமையாகும் என அதாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தம் மாளிகையில் இருக்கும்போது ஜும்மா தொழுவார்கள். சில பொழுது ஜும்மா தொழமாட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மாளிகை வசரா நகரின் எல்லையிலுள்ள சாவியா எனுமிடத்தில் இருந்து 2 ஃபர்ஷக், அதாவது சுமார் 6 மைல்கள் தொலைவில் இருந்தது. மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மதீனாவுக்கு 4 மைல் தொலைவில் உள்ள மேட்டுப்பகுதியிலிருந்து தங்கள் இல்லங்களிலிருந்து மக்கள் ஜும்மா நாளில் முறை வைத்து மதீனாவுக்கு வந்து கொண்டிருந்தார்கள். புழுதிகளில் அவர்கள் நடந்து வருவதால் அவர்கள் மேல் புழுதியும் வியர்வையும் படிந்துவிடும். அவர்களிடமிருந்து வியர்வை வெளியேறும். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் இருக்கும்போது வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த தினத்துக்காக நீங்கள் தூய்மையாகிக் கொள்ளக்கூடாதா என்று கேட்டார்கள். மேலும் சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததும் ஜும்மா நேரம் வந்துவிடுகிறது. சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்ததும் ஜும்மா நேரம் வந்துவிடுகிறது. இதை பற்றி Umar, Ali, Numan ibn Bashir, Amr ibn Huraish ஆகிய நபித்தோழர்களின் வழியாக இக்கருத்து அறிவிக்கப்படுகிறது. யஹ்யா இப்னு ஷயீத் அவர்கள் அறிவித்தார்கள், ஜும்மா நாளில் குளிப்பது பற்றி நான் அமர்விடம் கேட்டேன். அதற்கு அமர் அவர்கள், அன்றைய மக்கள் உழைப்பாளர்களாக இருந்தனர். அவர்கள் ஜும்மாவுக்கு வரும்போது அதே கோலத்துடனேயே வந்து விடுவார்கள். இதனால் தான் நீங்கள் குளித்து கொள்ளலாமே என்று கூறப்பட்டது என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள் என விடையளித்தார். மேலும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள், சூரியன் சாயும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுபவர்களாக இருந்தனர். மேலும் இதை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஜும்மாவை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவோம். ஜும்மாவுக்கு பிறகு ஹைலுலா எனும் முற்பகல் உறக்கம் கொள்வோம் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.